அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஹ்லி பைத்திஹி வ மன் தபிஅஹும் பி இஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பாத். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இன்றைய எங்களுடைய சந்தேகத்தை தீர்த்து கொள்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே எல்லோருக்குமான ஒரு ஒரு சந்தேகம், அடிக்கடி ஏற்படக்கூடிய ஒரு சந்தேகத்திற்கான பதிலை நாம் பார்ப்போம். அதாவது, நாங்கள் இப்போது ஒலுவோடு இருக்கிறோமா இல்லையா என்ற ஒரு சந்தேகம் திடீரென வரும். தொழப்போற நேரம் ஏன் வருகிறது? நாம் அதற்கு முந்திய நிலையில் ஒலுவோடு இருந்திருப்போம். இப்ப நம்ம ஒலுவோடு இருக்கமா இல்லையா, நம்மளோட ஒலு முறிஞ்சிட்டா இல்லையா, இவ்வாறான ஒரு சந்தேகம் அடிக்கடி வரும். ஒரு ஆள் ஒரு அஞ்சு மணி மட்டும் ஒலு செஞ்சிருப்பார், மாறிய தொழுதிருப்பார். புறம் இஷா தொழுதும் போது ஒரு சந்தேகம் வரும், நம்ம ஒலு முறிஞ்சுதா இல்லையான்னு. இந்த நேரத்தில் நாம் எப்படி முடிவெடுப்பது? இந்த சந்தேகம் வந்தால் இதை ரெண்டு விதமாக நாங்கள் பார்க்க வேண்டும். ஒன்று, நான் இந்த சந்தேகம் வருவதற்கு முந்தி நான் என்ன நிலையில் இருந்தேன் அடிப்படையில். உதாரணமா அஞ்சு மணிக்கு நான் ஒழு செய்தேன் அல்லவா, ஒழு செய்தது சுவர். மகரிப் தொழுகை தொழுதது சுவர். அப்ப மகரிப் தொழும்போது அதோடு இருந்திருக்கிறேன். அப்ப அடிப்படை நான் ஒழு செய்திருக்கிறேன். ஒழு முறிந்திருந்தால்தான் அந்த ஒழு இல்லை என்று ஆகிவிடும். அப்ப ஒழு செய்தது என்பது சுவரானது, ஒழு முறிந்ததா என்கிறது தான் இப்ப சந்தேகமானது. எனவே அப்ப இஷாவுடைய நேரத்தில் நான் ஒழுவோடு இருக்கேனா இல்லையா என்று சந்தேகம் வந்தால், எனக்கு ஒழு முறிஞ்சுதா அதற்கு பின் அஞ்சு மணிக்கு செஞ்ச ஒழு நான் பாத்ரூம் போய் ஒன்றுக்கோ ரெண்டுக்கோ போயிருந்தால் ஒழு முறியணும், அல்லது வெளிப்படையாக காத்து போயிருந்தால் ஒழு முறியணும். இவ்வாறு ஒழுவை முறிக்கக்கூடிய காரியம் ஏதும் எனக்கு நடந்ததா என்று நான் பார்க்கிறேன். இல்லை. அப்படி கன்ஃபார்மாக ஒன்று நினைவில்லை என்றால் முடிவெடுக்க வேண்டியதுதான், நான் ஒழுவோடு இருக்கிறேன். இது ஒரு பார்வை. இன்னொரு பார்வை என்ன? என்னுடைய முதல் நிலை என்ன, இதற்கு முந்தைய நிலை என்ன? நான் பாத்ரூம் போயிருந்தேன், ஆமா, அதற்கு பின் நான் ஒழு செஞ்சேனா என்று ஒரு கேள்வி வரும். சிலர் பாத்ரூம் போவார்கள், அதிகமாக எந்த நேரம் ஒழு உடைப்பார்கள். பாத்ரூம் போனால் உடனே ஒழு செஞ்சு கொள்வார்கள். இந்த வழக்கம் இருக்கும். அப்ப அவர் பாத்ரூம் போனது சுவர், அதுக்கு பின்னர் நான் ஒழு செய்தேனா என்று ஒரு கேள்வி வரும். ஒழு செய்தால்தான் அவர் ஒழுவோடு இருக்கிறார். ஆனால் பாத்ரூம் போனது சுவர். அப்ப என்ன, பாத்ரூம் போயிருந்தால் அவருக்கு ஒழு முறிஞ்சிருக்கு. அப்ப இப்ப சந்தேகம் மேல வரப்போகுது, ஒழு நான் பின்னர் செய்தேனா என்பதில் சந்தேகம். சுவரானது என்ன? நாம் பாத்ரூம் போனது, பாத்ரூம் போனவுடன் முந்தி ஒழுவோடு இருந்தாலும் முறிஞ்சிரும்.
இப்ப அவர் என்ன செய்யணும் பார்க்கிறார். நான் பாத்ரூம் போட நான் ஒது கொலு செஞ்சேனா இல்லையா, ஒது செய்தது நினைவில்லை, இடையில ஒரு தொழுகையும் நடக்கல, அப்ப நான் ஒது செய்ததும் சுவர் இல்லை. அப்ப இப்ப எப்படி முடிவெடுக்கணும்? என்னுடைய உறுதியான விடயம் எது? நான் பாத்ரூம் போனதும் ஒது முறிஞ்சதும், அதனால் இப்போது நான் ஒதுவோடு இல்லை என்று முடிவெடுத்துக் கொள்ளணும். அதாவது இதை நாங்கள் தொழுகையினுடைய விடயத்தை வைத்து முடிவெடுக்கலாம். என்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன வழிகாட்டுறார்கள்? உங்களில் ஒருவர் தொழுகையிலே சந்தேகப்பட்டால், மூணா நாலா என்று சந்தேகம் வந்தால் அவர் எதை எடுத்துக்கொள்ளட்டுமாம்? நபிகளார் வழிகாட்டுகிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மூன்றா நாலா என்று சந்தேகம் வந்தால் அவர் மூணு என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளட்டும், எடுத்துக்கொள்ளட்டும். ஏன் நான் இப்ப இருக்கிறது ரக்காத்து மூணா நாலா என்று சந்தேகம் வருகிறது. மூணா நாலா என்று வந்தால் மூணு என்கிறதுல இந்த மாற்று கருத்தும் இருக்காது. மூணுல இருந்தேன், இருக்கிறேன், இப்ப இருக்கேன், அப்ப இப்ப மூணுல இருக்கேன், அப்ப நாலாவதா இருக்குமோ என்றுதான் சந்தேகம். மூணா நாலா என்று சந்தேகம் வந்தால் மூணு என்கிறது உறுதியானதுதான். அது மூணையிலிருந்து நாலுக்கு நான் பாஸ் ஆயிட்டேனா என்றுதான் சந்தேகம், தாண்டி வந்துட்டேனாண்டு. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய வழிகாட்டல் என்ன? சுவரானது எது? மூணு, மூணை எடுத்துக்கொள்ளட்டும் என்று சொல்றார்கள். அப்ப உறுதியானதை எடுத்து விட்டு பின்னர் அவர் அதிலிருந்து தொடரட்டும் என்று வழிகாட்டுகிறார்கள். அதிலிருந்து என்றால் அப்ப என்ன? நாலு ரக்காத்து லுஹர் தொழுகிறோம், எனக்கு மூணாறு ரக்காத்தா நாலாறு ரக்காத்தான்னு சந்தேகம் வருகிறது. அப்ப நான் என்ன செய்கிறேன்? மூணு மூணு என்கிறது உறுதியான விடயமா இருக்கும், நாலில் தான் சந்தேகம். எனவே மூணு என்று அதை என்னுடைய ரக்காத்துகளை கண்டினியூ பண்ணி நாலாவதை தொழுது விட்டு எனக்கு ஏற்பட்ட சந்தேகத்துக்காக நான் என்ன செய்கிறேன்? சஜிதா செய்யுமாறு ரசூலுல்லாஹ் வழிகாட்டியதால் இரண்டு சஜிதாவை செய்கிறேன். எனவே அடிப்படை எதுவோ, எதிலே நமக்கு ஒரு ஒரு உறுதியான எண்ணம் நமக்கு மனதில் உருவாகுமோ அதை எடுத்து எதில் சந்தேகம் பெறுமோ அதை விடுத்து செயற்பட வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை மூலமாக கூறுகிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் எது அடிப்படையில் நமக்கு இருந்ததோ, நமக்கு இந்த கேள்வி ஏற்படும் போது நான் ஒதுவுடன் இருக்கிறேனா ஒது இல்லாமல் இருக்கிறேனா என்ற அந்த கேள்வி வரும்போது இந்த கேள்விக்கு முன்னுள்ள நிலையில் நான் இருந்த நிலை என்ன? ஒது செய்துவிட்டு ஒது செய்திருந்தால் அதற்கு பின் ஒது முறிந்துதா என்பது சந்தேகமாக வரும். ஒது முறிந்தது சோறாக இருந்தால் அதற்கு பின் ஒது செய்தேனா என்பது சந்தேகத்துக்குரிய கேள்வியாக இருக்கும். எனவே அந்த அடிப்படையை வைத்து நாங்கள் தொடர வேண்டும். நான் ஒது செய்து ஒது செய்துவிட்டுத்தான் நான் இருந்தேன் என்றது சுவராயிருந்தால் அதற்கு பின் வந்தது ஒது முறிந்ததா என்ற சந்தேகம். முறிந்தது சுவரில்லை என்றால் ஒதுவோடு இருக்கிறேன் என்றும், ஒது முறிந்திருந்தது நேரத்தோடு உறுதியாக இருந்தால் அடுத்தது ஒலுவை நாம் பின்னர் செய்தேனா என்றது சந்தேகம் என்பதால் ஒது முறிந்து விட்டது என்றும் எடுத்து அதன் அடிப்படையில் தொடர வேண்டும். எனவே இவ்வாறு நாங்கள் எங்களுடைய அந்த ஒலுவினுடைய சந்தேகத்திற்கான தீர்வை தேட வேண்டும். எனவே இதை இந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அதற்கு முந்திய நிலையின் அடிப்படையை வைத்து நாங்கள் ஒது செய்வதும் அல்லது ஒது செய்யாமல் இருப்பதும் அமையும் என்பதை புரிந்து இன்ஷா அல்லாஹ் செயற்பட்டுக் கொள்வோம். அல்லாஹ் பேசிய எனக்கும் உங்களுக்கும் மார்க்கத்திலே விளக்கத்தை தருவானாக. இது போன்ற விடயங்களை செவியுறக்கூடிய சகோதரர்கள் மற்றவர்களுக்கும் இந்த இதன் மூலமாக பிரயோசனம் அடைவதற்காக இவைகளை ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலம் அல்லாஹு தாலா மார்க்க ரீதியான விடயங்களை எத்தி வைத்த நன்மை எங்களுக்கு தருவான். வாஹிரு தாவான அல்ஹம்துலில்லாஹ்.